டேய் இங்க வா.
இந்தாங்க.
இவ்வளவு நாள் நான் கத்துறேன்னு என்ன கூட தானே இருக்கிற, இப்படி போட்டு வா அவனை.
ம் ஆமாங்க. என்ன சண்டைக்கா?
ஆமா
கூட ஒரு சண்டைக்கு வரான், நான் போலையா?
நீ போடா.
வாங்க.
யா
கூட ஒரு சண்டைக்கு வரான்னா காரணங்கிறது வரான்.
யா
அவன் அந்த அவர் கேட்கறதுலாம் தேவேந்திரன் வாங்கி தராரு, அதனால அவன் சண்டைக்கு தட்டி முட்டி வரான்.
ஆ யா
நீ என்ன வாங்கி தர எனக்கு? வண்டியில் ஏறி உக்காந்து ஒரு மூளை ஒரு புழக்க போட்டு சாஞ்சினே வர வேண்டியதா செல்லு நோண்டிக்கின்னு.
அது ஒரு ஜத மொத்தமா.
எதுனா வாங்கி கொடுத்தா நெட்டி முட்டி சண்டை போடுவேன் நான்.
ஏண்டா வாங்குறதுல எங்க கொண்டு போய் வைக்கிற?
பாதி எல்லாம் காலி ஆகி போகுது, நானா பண்ணுவேன்.
ஆகட்டா சண்டை.
சமருக்கு யார் வரத்து?
ஏய், சண்டைக்கு போடா.
அது வா பாரு. போடா.
ம்,
ம் நான் பாத்துறேன் ஐயா.
சமருக்கு வந்திருக்கிறாயா?
உன்னுடைய வீரத்தை பத்தி எனக்கு தெரியும்.
வீரம் இருந்தால் எட்டு வாழை தொடு போரை நீயா நானா முட்டியும் போது சமர் செய்வோம்.
ஏய் ஏ ஏ ம் ஆகட்டும்.
முதல்ல கத்தி புடி தேர்ந்தா அவனுக்கு. இல்ல இவெல்லாம் சண்டைக்கு வந்துக்கிறான், கத்தி புடி தேர்ந்தா பாரு.
நீ எப்படி கத்தி பிடிச்சிக்கிற?
அவனை ஒரே சோறு எனக்கு தெரியாதா இதுல
நீ ஏன்டா மானத்தை வாங்குற?
கிட்ட டாக்டர்.
ஏய் ஏய் உனக்கு வேற ஒன்று இருக்குமடா.
ம்
ஏய் உடனே ஒருத்தி சத்தமா இருந்தா வாடா உத்தரத்துக்கு, வாடா உத்தரத்துக்கு.
ம் ஆ பங்குனி உத்தரம் தானே?
ஏ ஏ
அவன் நாற்பத்தி எட்டாம் தேதி தானே நான் வரேன்.
டேய்
டாட்ட டட்ட டாட்ட டட்ட டாட்ட டட்ட டாட்ட டா டாட்ட டட்ட டாட்ட டட்ட டாட்ட டட்ட டாட்ட டா டூட்ட டட்ட டூட்ட டட்ட டூட்ட டட்ட டூட்ட டா. ஏய்
அட
சூடா இருக்கு, சூடா இருக்கு, சூடா இருக்கு.
ஏ மூதேவி, ஏ மூதேவி,
டேய் யாரவன்?
நாலு டீ வரணும்.
ஆ
நாலு டீ ஒரு மூணு பிஸ்கட் வாங்கின்னு வா.
இல்ல டேய் யாரவன்?
உன்னை ஜன்னல் செய்துட்டுங்க. உன்னை வாசக்குள்ள போகிறது தான் ஒரு கது ஒன்று செய்யணும்.
டேய் யாரவன்? என்ன பாரா,
நீங்கள் துட்டு முதல்ல எங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு அனுப்புங்க.
ஏ மூதேவியா,
என்னதான் செய்தீங்கிறீங்க?
கத்தி அடிக்கிறோம்.
நாங்கள் கெட்ட பாறை வெட்டிக்கிறோங்க,
ஆ
கட்ட என்னத்துக்கு
கெட்ட பாறை வெட்டிக்கிறோம்.
கத்தி கட்டவர் அடிக்கிற பசங்களா நீங்க?
ஏடா
ஆமாங்க. எதுக்கு இங்கே கேட்கலையே?
எதுக்கு
எதுக்கு?
சாவுக்கு மருந்து பண்ணுறது
மானங்கட்ட பசங்களா?
டேய், சண்டைக்கு
எங்களுக்கு நான் வெங்காயம்
சண்டை போடுறான்னா கட்டப்பாறை அடிக்கணும், கத்தி அடிக்கணும் இல்லையா?
போடா, என்னடா வேலை இது? என்ன வேலை இது?
அதுக்கு இல்லைங்க. நான் இன்னைக்கு சண்டைக்கு போகலாம்.
ஆ
ஏன்னா சண்டைக்கு போனாலும் ஒரு நேரம் காலம் அறிஞ்சு தான் போகணும்.
அதுக்கும் எப்படி
ஆமாங்க, எல்லா நாளும் சண்டைக்கு போகக்கூடாது. எதிரி பலம் அறிஞ்சு தான் சண்டைக்கு போகணும். அதுக்கு ஒரு நேரம் காலம். எவனா பாட்டி மேலே போட்டு போக போகணும்னா அதை மாதிரி தான்
முடியாது.
என்னை பார்த்து பயந்துட்டான்.
நான் சண்டைக்கு போகலாம்.
ஆ இன்னைக்கு என்ன கிழமை?
நீங்க என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை சண்டைக்கே போக மாட்டேன்.
ஐயோ,
ஏன்னா வெள்ளியோ கொல்லியோன்னு சொன்னான்.
ஓ அப்ப நீ சனிக்கிழமை,
சனி முடிச்ச நாலு,
ஞாயிற்றுக்கிழமை,
ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை,
நாய் படாத பாடு, தீப்பட்ட நாலு,
செவ்வா,
செவ்வாய்க்கிழமை.
செவ்வாவோ அவ்வாவோ புதங்காம புத்துல இருக்கிற பாம்பு வெளியே வராது.
புதன், வேழ,
விசாயமோ கசாயமோ வெள்ளியோ கொல்லியோ.
வெள்ளி, சனி.
டேய்,
இந்த வாரத்துல ஏழு நாள் போட்டோம். எந்த நாள் வருது அன்னைக்கு சண்டை வச்சுக்கலாம்.
அப்ப ஏய் ஏழு நாள் தான் போச்சு. அப்ப எந்த நாள் தான் வைக்கிறது?
ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள்?
எத்தனை நாள்?
ஏழு நாள்.
ஏண்டா டேய், ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள்?
ஆடா அறிவேல்ரா, எட்டு நாள் அவர் சொல்றாரு பாரு.
ஆ வர்ற அந்த குழந்தை சொல்லுது பாடுறா.
அவன் எட்டு நாள் சொன்னான். அவன் நான் அவனும் ஒன்றா படிச்சால் தான்.
அவன் எட்டு நாள் சொல்றான்.
நான் அந்த பையனை ஒன்றா தான் படிச்சோம் நாங்கள் ரெண்டு பேரும்.
ஏய், வாரத்துல ஏழு நாள், ஏழு நாள் முடிஞ்சு போச்சு.
ஏண்டா டேய்,
அப்ப எந்த நாள் தான் சண்டைக்கு போறது?
அது இன்னும் ஒரு நாளுக்கு இது.
இன்னொரு நாளா?
ஆமாம்,
எந்த நாள்
என்ன நாள்?
முக்கியமான நாள் அன்னைக்கு தான் எனக்கு வைக்கணும் நல்லா. நீங்கள் ஆ பதினாறாம் நாள்.
என்னடா நாள்? வாடா மோதி பார்க்கலாம் வாடா.
விடாதீங்க.
வண்டியை சர்வுல ஒரு ஆளு.
பாடுறே அசிங்கப்படுத்தாதாடா,
இல்லை இல்லை நீ நெய்ய வேணாம்.
பாடுறே அசிங்கப்படுத்துறேன் அந்த டேய்.
பாடு, நீயே பாடி வாரி போ, நான் பாட மாட்டேன்.
ஏய், என் தலைமையில அடிச்சு போறா.
போ, நீங்களே பாடிங்க. என்ன பாடு, என்ன பாட?
இங்க வெளியே வா, அவனை தலை வெட்டுறேன்.
ஏய்
பேச்சு பேச்சு பெருமுறை வந்தாக்கள்.
வெற்றி வெற்றி வெற்றி. தேவேந்திர சாக போறான், தேவேந்திர சாக போறான். கை தட்டுங்க, கை தட்டு. தேவேந்திர சாக போறான். தேவேந்திர காலி, தேவேந்திர காலி, தேவேந்திர காலி. கை தட்டுங்கோ, தேவேந்திர காலி. வெற்றி மேல வெற்றி. தலைவா, நீ இந்த இந்த வெற்றி நடையை அண்ணனிடம் சொல்ல வேண்டும். தலைவா கிளம்புங்கள்.
ஏய் எங்கன்னா
ஏய்
எங்க என் தலைவன்?
மரியாதை உன் தலையை போய் சேர்ந்துட்டாரு.
எங்கே என் தலைவன்?
ஐயோ இறைவா,
என்ன இனிமேல் இருக்கிற அந்த தொண்டடி?
ஏய், நீ எதுக்கு அழுவுற?
என்ன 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 நீ
அப்படின்னா தாலி இறக்கணுமா?
அவரு நீ என்ன பொம்பளை, அவர் ஆம்பளை, தாலி இருக்கிறதுக்கா?
அட பாவி, என் தலைவன் சாகடிச்சிட்டீங்களா?
மகனே மணிவேணி.
ஆ போயிட்டான். உன்னையா ஏன் உன்னை உயிரோடுனா உன் தலைவர் செய்து செஞ்சு அவங்க அண்ணனை போய் நீ சொல்லணும்.
என்னையா உயிரா விடுறீங்க? ஆ, என் தலைவன் செத்த செய்தியே நான் அவர் அண்ணங்கிட்ட போய் சொல்லணும்.
ஏ அதனால தான் உன்னை உயிரோடுறோம்.
ஆள் விடுங்க.
இல்லை என் மவனே சொல்லியே குத்திடுவேன்.